வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் தேவனுடைய செய்தியை தேவ மக்களாகிய நமக்கு அடையாள மொழியில் கூறுகிறது. நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்டபடி வெளிப்படுத்தின விசேஷத்தை புரிந்து கொள்ள நமக்கு தேவையான முதல் திறவுகோல் பரிசுத்த ஆவியானவர். அவரின் உதவி இல்லாமல் நாம் வேதாகமத்தின் இறுதி புத்தகத்தின் உண்மைகளை அறிந்து கொள்ளவே முடியாது. நமக்கு தேவையாக கருதிய இரண்டாவது திறவுகோல் வேதாகமத்தில் காணப்படும் உருவகங்கள் அல்லது அடையாள மொழிகள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இடம்பெற்றுள்ள எந்த ஒரு உருவக மொழியும் அல்லது அடையாள வார்த்தைகளும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் முதல் முறையாக இடம்பெறவில்லை. இந்த புத்தகத்தில் உபயோகப்படுத்தப்பட்ட உருவக மொழிகள் வேதாகமத்தின் பல புத்தகங்களில் இடம்பெற்றுள்ளன. ஆக ஒவ்வொரு உருவக மொழியும் அல்லது அடையாளச் சொல்லும் எந்த இடத்தில் முதலாவதாக உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதை அறிந்து அந்த இடத்திற்கு ஏற்றவாறு அந்த உருவக மொழி அல்லது அடையாளச் சொல் கூறும் சத்தியத்தை புரிந்து அதன் மூலம் பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தின் செய்திகளை அறிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்தின விசேஷத்தின் செய்தியை அறிந்து கொள்ள நமக்கு துணை புரியும் மற்றொரு காரியம் இந்த புத்தகத்தின் செய்தி சுருக்கம். வெளிப்படுத்தின விசேஷத்தில் இருபத்தி ரெண்டு அதிகாரங்கள் உள்ளன. இந்த இருபத்தி ரெண்டு அதிகாரங்களும் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கும் முறையை நாம் புரிந்து கொள்ளுதல் மிக அவசியம். ஒருவேளை இந்த புத்தகத்தை மட்டுமல்ல, வேதாகமத்தில் காணப்படும் ஒவ்வொரு புத்தகத்தையும் ஒழுங்கும் கிரமமுமாக நாம் அமைத்து படிக்கும்போது ஒவ்வொரு புத்தகத்தின் செய்தியையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு புத்தகத்தின் மைய பொருளை அறிந்து அந்த புத்தகங்களை தியானிக்கும் போது நமது வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். இந்த நோக்கங்களுடன் வெளிப்படுத்தின விசேஷத்தை கற்றுக்கொள்வோம். அப்படி செய்தால் எவ்வித குழப்பமும் எவ்வித கஷ்டமும் இன்றி எளிதாக இந்த புத்தகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அநேக வேத அறிஞர்களின் கருத்துப்படி வெளிப்படுத்தின விசேஷம் வருங்கால வியாக்கியானத்தை தரும் புத்தகமாயிருக்கிறது. ஆம், உண்மையிலேயே வெளிப்படுத்தின விசேஷம் புதிய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசன புத்தகமாகவும் வருங்கால காரியங்களை எடுத்துக் கூறும் புத்தகமாகவும் இருக்கிறது. இந்த கருத்தின் அடிப்படையில் இந்த புத்தகத்தை நாம் படிக்காவிட்டால் இந்த புத்தகத்தில் கூறப்பட்டுள்ள எந்த ஒரு காரியத்தையும் நாம் அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியாது.
முதலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவிலே தமக்கு கிடைத்த அனுபவத்தை சுருக்கமாக நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார். கவனியுங்கள். நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. இந்த வசனத்தின் வார்த்தைகள் வெளிப்படுத்தின விசேஷத்தின் செய்தி சுருக்கத்தை நமக்கு கூறுகிறது. மேலும் இந்த வசனம் யோவான் செய்ய வேண்டிய மூன்று காரியங்களை எடுத்துரைக்கிறது. யோவானுக்கும் பத்மு தீவில் என்றுமே மறக்க முடியாத ஒரு அனுபவம் கிடைத்தது. அவர் பெற்ற அனுபவத்தை வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் நமக்கு கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவின் பேரில் வைத்த விசுவாசத்திற்காக கைது செய்யப்பட்டு பத்மு தீவில் இருக்கும்போது யோவானுக்கு இந்த அனுபவம் கிடைத்தது. வாரத்தின் முதல் நாளாகிய கர்த்தருடைய நாளிலே யோவான் ஆவிக்குள்ளானார். கிரேக்க மொழியில் ஆவிக்குள்ளாகுதல் என்ற வார்த்தை ஆவிக்குள்ளான நிலைக்கு எடுத்துக்கொள்ளப்படுதல் என்ற பொருளை கொடுக்கிறது. இது நம்முடைய முயற்சிகளினால் பெறக்கூடிய ஒரு நிலை அல்ல, தேவனால் கிடைக்கப்பெறும் நிலையாகும். இப்படிப்பட்ட நிலையையே யோவான் அடைந்தார். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவனுடைய வெளிப்படுத்தலை அவர் கண்டார். இந்த அனுபவமே வெளிப்படுத்தின விசேஷத்தில் முக்கிய அம்சமாயிருக்கிறது. பத்மு தீவிலே யோவான் பெற்ற இயேசு கிறிஸ்துவை பற்றிய வெளிப்படுத்துதலை இந்த புத்தகம் பதிவு செய்துள்ளது. இந்த வெளிப்படுத்துதலை சின்ன ஆசியாவில் உள்ள ஏழு திருச்சபைகளுக்கும் அறிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடே யோவானால் எழுதப்பட்டன. ஏழு திருச்சபைகளுக்கும் யோவான் எழுதிய யாவும் அவர் கண்ட காட்சிகளாம். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் முதல் இருபதாம் வசனம் வரை கவனியுங்கள். உங்கள் சகோதரனும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற உபத்திரவத்திற்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அவருடைய பொறுமைக்கும் உங்கள் உடன் பங்காளனுமாயிருக்கிற யோவானாகிய நான் வேத வசனத்தின் நிமித்தமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய சாட்சிய நிமித்தமும் பத்மு என்னும் தீவிலே இருந்தேன். கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். அது, நான் அல்பாவும் ஒமேகாவும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். நீ காண்கிறதை ஒரு புத்தகத்திலே எழுதி ஆசியாவில் இருக்கிற எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா என்னும் பட்டணங்களில் உள்ள ஏழு சபைகளுக்கும் அனுப்பு என்று விளம்பினது. அப்பொழுது என்னுடனே பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினேன். திரும்பின போது ஏழு பொன் குத்து விளக்குகளையும் அந்த ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே நிலையங்கி தரித்து மார்பருகே பொற்கச்சை கட்டியிருந்த மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவரையும் கண்டேன். அவருடைய சிரசும் முடியும் வெண் பஞ்சைப் போலவும் உறைந்த மழையைப் போலவும் வெண்மையாயிருந்தது. அவருடைய கண்கள் அக்னி ஜுவாலையைப் போலிருந்தது. அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போலிருந்தது. அவருடைய சத்தம் பெரு வெள்ளத்து இரைச்சலைப் போலிருந்தது.
தமது வலதுகரத்திலே ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருந்தார். அவருடைய வாயிலிருந்து இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் புறப்பட்டது. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனைப் போல் இருந்தது. நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலதுகரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாயிருக்கிறேன். மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை உடையவனாயிருக்கிறேன். நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது. என் வலது கரத்தில் நீ கண்ட ஏழு நட்சத்திரங்களின் ரகசியத்தையும் ஏழு பொன் குத்துவிளக்குகளின் ரகசியத்தையும் எழுது. அந்த ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபைகளின் தூதர்களாம். நீ கண்ட ஏழு குத்துவிளக்குகளும் ஏழு சபைகளாம். அன்பானவர்களே, இந்த வசனங்களில் வெளிப்படுத்தின விசேஷத்தின் செய்தி சுருக்கமாய் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசனங்கள் யோவான் அனுபவமாய் கொண்ட வெளிப்படுத்துதலை நமக்கு கூறுகிறது. வேதாகமத்தின் புத்தகங்களை எழுதிய ஒவ்வொரு ஆசிரியரும் தேவன் தங்களுக்கு கொடுத்த உள்ளார்ந்த ஆவிக்குரிய அனுபவங்களை கூறும்போது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுபவத்தை விவரித்து கூறாமல் அவர்கள் பெற்ற அனுபவத்தின் விளைவையே முக்கியப்படுத்தி கூறினார்கள். இந்த அம்சத்தை தான் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் காண்கிறோம். முதலாவது யோவானின் அனுபவத்திலே காணப்பட்ட முக்கிய செயல்களை நாம் பார்ப்போம். அவர் பத்மு என்னும் தீவிலே இருந்தார். அவர் ஆவிக்குள்ளானார். அவருக்கு பின்னாலே எக்காள சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டார். அவரோடு பேசின சத்தத்தை பார்க்க திரும்பினார். இங்கே யோவானின் வாழ்க்கையில் காணப்பட்ட இந்த செயல்களுக்கும் யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் நாம் காணும் மோசேயின் செயலுக்கும் அநேக ஒற்றுமைகள் காணப்படுகிறது. யாத்ராகமம் மூன்றாம் அதிகாரத்தில் முட்செடி அக்னியால் ஜுவாலித்திருந்தும் அது வெந்து போகாமல் இருப்பதை மோசே கண்டான். அப்பொழுது மோசே, இந்த முட்செடி வெந்து போகாதிருக்கிறது என்ன? நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். அவன் பார்க்கும்படி கிட்ட வருகிறதை கர்த்தர் கண்டு அவனுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தினார். மேலும் மனிதன் தன் சிநேகிதனுடன் பேசுவது போல மோசேயுடன் முகமுகமாய் பேசினார். அன்பானவர்களே, மோசேயும் யோவானும் தேவனிடத்தில் கிட்ட சேரும்போது மட்டுமே மிகவும் ஆழ்ந்த அனுபவத்தை பெற்றார்கள். உண்மையான மனதோடு தொடர்ச்சியாக நாம் தேவனிடம் கேட்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிறார். அவரை உண்மையாய் தேடினால் நாம் கண்டடைவோம். நல்ல ஆழ்ந்த ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றுக்கொள்வோம். அப்போஸ்தலனாகிய யோவான் ஒரு தீவிலே இருந்தார். எவ்வளவு காலம் அங்கே இருந்தார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் மோசேயைப் போன்று நெருங்கி வரும் அனுபவத்தை பெற்றார். யோவான் தம்முடன் பேசும் நபரை திரும்பி பார்த்தார். அவர் கிட்டே போனார். இந்த கிட்டே சேரும் அனுபவத்தில் இரண்டு காரியங்கள் ஏற்பட்டது. அவர் கிட்டே சேர்ந்தபோது தேவனை பார்த்தார். இரண்டாவதாக செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தார்.
அன்பானவர்களே, தேவனை பார்க்கும் ஒவ்வொரு மனிதர்களும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அவருடைய மகத்துவங்களையும் அவருடைய மகிமையையும் அவருடைய அதிசயத்தையும் விவரிக்க வார்த்தைகள் கிடைக்காமல் தவிக்கின்றனர். ஏனென்றால் அவருடைய மகத்துவங்களை நம்மால் விவரிக்க முடியாது. அவருடைய பாதத்தில் நாம் வரும்போது ஏற்படக்கூடிய மற்றொரு காரியம் என்னவென்றால் நம் பாவி என்ற உணர்வு ஏற்படும். இந்த பாவ உணர்வானது அவரை சந்தித்த, அவரை நோக்கி பார்த்து அவர் அண்டை சேர்ந்த அனைத்து மனிதர்களுக்கும் ஏற்பட்டது. தேவாலயத்தினுள் தேவனை ஏசாயா கண்டபோது அவர் இவ்விதமான ஒரு சத்தத்தை கேட்டார். பரிசுத்தர், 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 பூமி அனைத்தும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்ற தேவதூதர்களின் சத்தத்தை அவர் கேட்டார். இந்த சத்தத்தை கேட்ட ஏசாயா கூறியது என்ன தெரியுமா? ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன் என்று கதறினார். ஏசாயா பரிசுத்தமும் தூய்மையுமான ஆண்டவரை கண்டார். அப்போஸ்தலனாகிய யோவானின் வாழ்க்கையிலும் இதே காரியமே நடைபெற்றது. நித்தியமாக வாழும் கிறிஸ்துவை யோவான் பார்த்தபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்திலே விழுந்தார். நாம் நம்முடைய திட்டங்களுக்கு மரிக்க வேண்டும், நம்முடைய சுய விருப்பங்களுக்கு மரிக்க வேண்டும், நம்முடைய சுய சித்தத்திற்கும் மரிக்க வேண்டும். ஆனால் இயேசுவுக்காய் வாழ வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். இயேசுவின் இந்த விருப்பத்தை, நோக்கத்தை அறிந்த யோவான் செத்தவன் போல் அவரின் பாதத்திலே விழுந்தார். யோவான் இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்தவுடன் அவர் யோவானை தூக்கி எடுத்து, யோவானே பயப்படாதே, நானே முந்தினவராயிருக்கிறேன் என்றார். நாம் கிறிஸ்துவை முதலிடத்தில் வைக்க வேண்டும். பரிசுத்தாவியானவர் நம்மிலே வாசம் பண்ணுவாரானால் இயேசு கிறிஸ்துவை தவிர ஆண்டவர் வேறு யாரும் இல்லை என்பதை அறிந்திருப்போம். பரிசுத்தாவியானவர் நம் வாழ்க்கையிலே கிரியை செய்யும் போது மட்டுமே நாம் இயேசு கிறிஸ்துவுக்கு முதல் இடம் கொடுக்க முடியும். நாம் இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? நாம் இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்கும்போது அவர் நம் வாழ்க்கையிலே ராஜாதி ராஜாவாகவும் கர்த்தாதி கர்த்தாவாகவும் இருக்கிறார். யோவான் இயேசுவின் பாதத்தில் வீழ்ந்து அவரை தன் வாழ்க்கையிலே ராஜாவாக ஏற்றுக்கொண்டார். தம்மை யோவான் ராஜாவாக ஏற்றுக்கொண்டது நிமித்தம் யோவானிடம் சில பொறுப்புகளை தேவன் கொடுத்தார். முதல் பொறுப்பு, நீ கண்டவைகளை எழுது. அநேகர் யோவானின் வாழ்க்கையிலே கிடைத்த அனுபவத்தை சிந்திக்கும்போது யோவானுக்கு கொடுக்கப்பட்ட முதல் பொறுப்பை மட்டுமே தியானிக்கின்றனர். ஆனால் யோவானுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாம் பொறுப்பை மறந்துவிடுகின்றனர். யோவானுக்கு கொடுக்கப்பட்ட இரண்டாம் பொறுப்பு என்னவென்றால், இருக்கிறவைகளையும் எழுது. இந்த இரண்டாம் பொறுப்பின் விளக்கத்தை வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரத்திலே யோவான் தம்முடைய ஆவிக்குரிய அனுபவத்திலே கண்டவைகளை எழுதுகிறார். இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்களிலே இருக்கிறவைகளை எழுதுகிறார். அதாவது ஏழு சபைகளில் இருந்த காரியங்களை எழுதுகிறார்.
அந்த ஏழு திருச்சபைகள் எதுவென்றால் எபேசு, சிமிர்னா, பெர்கமு, தியத்திரா, சர்தை, பிலதெல்பியா, லவோதிக்கேயா போன்றவைகளாகும். இந்த ஏழு திருச்சபைகளும் அந்த காலத்திலே நிறுவப்பட்டிருந்தன. இந்த ஏழு திருச்சபைகளுக்கும் எழுதிய கடிதங்களையே நாம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்களில் வாசிக்கிறோம். இந்த அதிகாரங்களில் காணப்படும் கடிதங்களின் உண்மைகள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு மிகவும் பிரயோஜனமுடையதாக இருக்கிறது. இந்த கடிதங்களில் கூறப்பட்ட யாவும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவினால் சொல்லப்பட்ட உண்மைகள். இந்த உண்மைகளை அப்போஸ்தலனாகிய யோவான் மூலமாய் திருச்சபைகளுக்கு தெரியப்படுத்தினார். அன்று எபேசு திருச்சபையின் மத்தியிலே நின்ற இயேசு கிறிஸ்து அவர்களிடம் ஒரு காரியத்தை கேட்டார். எபேசு திருச்சபை மக்களே, ஆரம்ப காலத்தில் நீங்கள் என்மேல் வைத்திருந்த அன்பு இப்பொழுது எங்கே? நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டாய் என்பது உன்மேல் எனக்கு இருக்கும் ஒரு குறை. ஆகவே நீ சீக்கிரத்தில் மனம் திரும்பு. நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கிவிடுவேன் என்று கூறினார். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை நேசித்து வாழும் நாம் அன்றாட வாழ்க்கையிலே மனமாற்றத்துடன் வாழ வேண்டும். இயேசுவின் மேல் நமக்கு இருக்கும் அன்பு புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். தேவனோடு ஐக்கியத்தோடு வாழ விரும்பும் நமக்கு மனம் திரும்புதல் மிக மிக அவசியம். நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சரி செய்ய வேண்டிய அநேக காரியங்களை யோவான் மூலமாக இயேசு கிறிஸ்து இந்த கடிதங்களிலே கூறியுள்ளார். தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். தேவ சித்தம் நம் வாழ்க்கையிலே வெளிப்படட்டும். உண்மையிலே வெளிப்படுத்தின விசேஷம் ஆழமான சத்தியங்களை கொண்டுள்ளது. இந்த புத்தகத்தின் சத்தியங்களை கண்டு நாம் பிரமிப்பு அடைய வேண்டியதில்லை. இதுவே வேதாகமத்தின் இறுதி புத்தகத்தின் அமைப்பு. இந்த புத்தகத்தின் இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள திருச்சபையின் குணநலன்கள், வாழ்க்கை முறைகள், திருச்சபை வரலாற்றின் விவரங்களை பிரதிபலிக்கக்கூடியதாய் இருக்கிறது. நவீன காலத்தில் காணப்படும் அநேக திருச்சபைகள் லவோதிக்கேயா திருச்சபையின் குணநலன்களுடன் காணப்படுகிறது. அனலுமின்றி குளிருமின்றி காணப்படுகிறது. செல்வ செருக்கினால் தனக்கு எந்த ஒரு உதவியும் தேவையில்லை என்ற எண்ணத்துடன் வாழ்கிறது. மேலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பரிதாப நிலையிலும் நிர்வாணமாகவும் இருப்பதை அறியாமல் வாழ்ந்து வருகிறது. இப்படிப்பட்ட நிலையில் வாழும் திருச்சபைக்கு கூறப்படும் அறிவுரை என்னவென்றால், நீ ஐஸ்வர்யவானாகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்திக் கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போட வேண்டுமென்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அன்பானவர்களே, இங்கே நாம் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து லவோதிக்கேயா திருச்சபைக்கு கூறும் செய்தியை வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர்களிடம், லவோதிக்கேயா திருச்சபை மக்களே, நான் உங்களை மிகவும் அதிகமாய் நேசித்தேன். ஆனால் என்மேல் உள்ள உங்கள் அன்பு அனலுமின்றி குளிருமின்றி இருக்கிறது. ஆகவே உங்கள் வாழ்க்கையின் கதவை நான் தட்டிக்கொண்டே இருக்கிறேன். வாழ்க்கையின் புயல் போன்ற சூழ்நிலைகளை, தீராத பிரச்சனைகளை உந்தன் சொந்த பலத்தால் தீர்க்க முடியாது.
உன்னை மிகவும் நேசிப்பது நிமித்தம் உன் வாசல் அருகே நின்று தட்டி கொண்டு இருக்கிறேன். உன் வாழ்க்கை கதவை நீ எனக்கு திறந்து கொடுத்தால் நான் அதில் பிரவேசிப்பேன். உன் வாழ்க்கையின் பிரச்சனைகள் தீரும். உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறும். நீ என்னோடு ஐக்கியமாயிருப்பாய், நான் உன்னோடு ஐக்கியமுடன் இருப்பேன் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அன்பானவர்களே, பிரச்சனையோடும் சங்கடத்தோடும் நீங்கள் காணப்பட்டால் வாழ்க்கையில் இயேசுவுக்கு அனுமதி கொடுங்கள். அதிபதியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மலர்ச்சி ஏற்படும். அன்பானவர்களே, யோவான் அப்போஸ்தலனுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் ஒரு பகுதி ஏழு திருச்சபைகளுக்கு கொடுக்கப்பட்ட கடிதங்களை எழுதியதாகும். நாம் முன்னமே அறிந்த வண்ணம் வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரத்திலே யோவான் தாம் கண்டவைகளை எழுதியுள்ளார். இது யோவானின் பணியின் ஒரு பகுதியாகும். அவரது பணியின் இரண்டாவது பகுதியை நாம் வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் மூன்றாம் அதிகாரங்களில் வாசிக்கிறோம். அதாவது அவர் இருக்கிறவைகளை எழுதினார். நான்காம் அதிகாரத்திலிருந்து தம்முடைய பணியின் மற்றொரு பகுதியை தொடங்கினார். அது என்னவென்றால், இனி நடக்கவிருக்கும் சம்பவங்களை அவர் குறிப்பிட்டார். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் தொடங்கி கடைசி அதிகாரம் மட்டும் வருங்கால காரியங்களை வருங்கால நோக்கத்துடன் யோவான் எழுதினார். இந்த வரைமுறையை பயன்படுத்தி நாம் வெளிப்படுத்தின விசேஷத்தை எளிதாக கற்றுக்கொள்ள முடியும். ஆகவே வேதாகமத்தின் இறுதி புத்தகத்தை தெளிவாக அறிந்து கொள்ள பயன்படும் மற்றொரு திறவுகோல் வெளிப்படுத்தின விசேஷத்தின் செய்தி சுருக்கமாகும். அன்பானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷத்தை அறிந்து கொள்ள நமக்கு பயன்படும் மூன்று உதவி உபகரணங்களை நாம் இதுவரையிலும் சிந்தித்தோம். முதலாவது பரிசுத்த ஆவியானவர். இரண்டாவது வேதாகமத்தில் காணப்படும் பல உருவகங்கள் அல்லது அடையாள சின்னங்கள். மூன்றாவது வெளிப்படுத்தின விசேஷத்தின் செய்தி சுருக்கம். பல வேதாகம அறிஞர்கள் நான்காவதாக ஒரு உதவி உபகரணத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார்கள். அது என்னவென்றால், வெளிப்படுத்தின விசேஷத்தின் ஆறாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரையுள்ள கால வரிசைப்படுத்தப்பட்ட நிகழ்ச்சிகள். வெளிப்படுத்தின விசேஷத்தில் நான்காம் ஐந்தாம் அதிகாரங்களை நாம் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். பரலோகத்தில் இடம்பெறும் துதி ஆராதனையை இந்த இரண்டு அதிகாரங்களும் உருவக மொழியில் சித்தரிக்கிறது. பரலோகத்தை பற்றிய உண்மைகளை இந்த இரண்டு அதிகாரங்களும் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. வேதாகமம் முழுவதிலும் இந்த இரண்டு அதிகாரங்கள் மட்டுமே பரலோகத்தை குறித்த ஏராளமான சத்தியங்களை நமக்கு கூறுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஐந்தாம் அதிகாரத்தை படித்து முடித்துவிட்டு ஆறாம் அதிகாரத்திற்கு நாம் வரும்போது முற்றிலும் வித்தியாசமான கருத்து இடம்பெறுவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இக்கருத்தை நாம் எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. அநேகர் வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கும் ஆர்வத்தோடு மிக வேகமாக இந்த புத்தகத்தை தியானிக்க தொடங்குவார்கள். ஆரம்பத்தில் யோவானின் அனுபவமும் திருச்சபைகளுக்கு எழுதப்பட்ட கடிதமும் மிக பயனுள்ளதாக இருக்கும். அன்றாட வாழ்க்கைக்கும் பல உண்மைகளை அறிய உதவியாக இருக்கும். இவ்விதம் ஆர்வத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட தியானமானது ஐந்தாம் அதிகாரத்தோட முடங்கிவிடும். ஏனென்றால் ஆறாம் அதிகாரத்தின் ஆரம்பமே மற்றொரு புத்தகத்தின் ஆரம்பத்தைப் போலவும் புரியாத முறையிலும் அமைந்திருக்கும்.
ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு இந்த அதிகாரங்களில், அதாவது ஆறாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை இடம்பெற்றுள்ள கால வரிசைப்படுத்தப்பட்ட தொடர் நிகழ்ச்சிகளை நாம் புரிந்து கொள்ளும்போது வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் எளிதில் புரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்னும் தொடர் நிகழ்ச்சியிலே இடம்பெறும் நிகழ்ச்சிகளை வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை நாம் வாசிக்கிறோம். இந்த தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெறும் கால அளவானது மிகவும் குறுகியதாயிராமல் மிகவும் நீண்ட காலமாய் காணப்படும். இந்த நீள காலகட்டங்களில் இடம்பெறும் நிகழ்ச்சிகளை வரிசைப்படுத்துதல் என்பது சற்று கடினமே. ஒருவேளை இடம்பெறும் நிகழ்ச்சிகளை வரிசைப்படுத்த முடியாவிட்டாலும் இரண்டாம் வருகையின் போது நடக்கும் நிகழ்ச்சிகள் நீண்ட கால அளவில் ஏற்படும். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்னும் தொடர் நிகழ்ச்சியிலே இடம்பெறும் ஒரு சம்பவம் மகா உபத்திரவ காலமாகும். மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரங்களில் இயேசுவின் ஒலிவமலை போதனை இடம்பெற்றுள்ளது. இந்த போதனைகளில் இயேசு கிறிஸ்து மகா உபத்திரவ காலத்தை குறித்து முன்னுரைத்திருக்கிறார். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் வசனங்கள். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப் போவதில்லை. திருச்சபையின் வரலாற்றிலே அநேக திருச்சபைகள் பல காலகட்டங்களில் மிகுந்த உபத்திரவம் அடைந்தது. இந்த சூழ்நிலையில் அநேகர் அக்காலத்தை உபத்திரவ காலம் என்று எண்ணினார்கள். கம்போடியா பகுதியில் வாழ்ந்த அநேக விசுவாசிகள் சுவிசேஷத்தின் நிமித்தம் மிகுந்த துன்பத்தை அனுபவித்தார்கள். அச்சூழ்நிலையில் லட்சக்கணக்கான விசுவாசிகள் மரித்தும் போனார்கள். இதை கண்ட அநேகர் திருச்சபைக்கு இதுவே மிகுந்த உபத்திரவ காலம் என்று எண்ணினார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உபத்திரவ காலத்தை குறித்து கூறுவது என்னவென்றால், உபத்திரவ காலம் மிகவும் கொடியதாயிருக்கும். அந்த நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பிப் போவதில்லை. ஆம் அன்பானவர்களே, மகா உபத்திரவ காலம் மிகவும் கொடியதாக இருக்கும். அநேகர் இந்த நாட்களை குறித்து பல புத்தகங்களையும் எழுதியுள்ளார்கள். வேத அறிஞர்கள் மகா உபத்திரவ காலம் ஏழு ஆண்டு காலம் நீடிக்கும் என்று கூறுகிறார்கள். இந்த ஏழு ஆண்டு கால மகா உபத்திரவத்தை குறித்தே நாம் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரை வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்னும் தொடர் நிகழ்ச்சியிலே இடம்பெறும் மகா உபத்திரவ காலத்தை குறித்து ஆறாம் அதிகாரம் முதல் பத்தொன்பதாம் அதிகாரம் வரையுள்ள பகுதிகளில் நாம் வாசிக்கிறோம். இந்த பகுதிகளில் மகா உபத்திரவ காலமானது நியாய தீர்ப்புகளின் அமைப்பில் சித்தரிக்கப்படுகிறது. வித்தியாசமான முறைகளில் நியாய தீர்ப்பு இடம்பெறுகின்றன. வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே முத்திரைகளின் அடிப்படையில் ஏற்படும் நியாயத்தீர்ப்பு விளக்கி கூறப்படுகிறது. புத்தக சுருள் மேல் ஒவ்வொரு முத்திரையும் உடைக்கப்படும் போது மிகவும் பயங்கரமான நியாயத்தீர்ப்பு ஏற்பட்டது. அதன் பின்பு ஏழு எக்காளங்கள் ஊதப்படும் போதும் முழுமையான நியாயத்தீர்ப்பு ஏற்பட்டது. மகா உபத்திரவ காலங்களில் ஏற்படும் நியாயத்தீர்ப்பானது ஆறாம் அதிகாரத்திலே ஏழு முத்திரைகளை உடைப்பதன் மூலமாகவும் எட்டாம் ஒன்பதாம் அதிகாரங்களில் ஏழு எக்காளங்களை ஊதுவதன் மூலமாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
மேலும் பதினாறாம் அதிகாரத்திலே ஏழு கோப கலசங்கள் என்ற உருவக அணியின் மூலம் மகா உபத்திரவ காலத்தில் ஏற்படும் நியாயத்தீர்ப்பு சித்தரிக்கப்பட்டுள்ளது. பதினாறாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தீர்ப்பானது மகா உபத்திரவ காலத்தில் ஏற்படும் மிகவும் பயங்கரமான கொடிய உபத்திரவத்தை குறித்து பேசுகிறது. அநேகர் வெளிப்படுத்தின விசேஷத்தின் இந்த அதிகாரங்களை வாசிப்பது கிடையாது. அவர்களிடம் காணப்படும் இந்த தன்மைக்கு பல காரணங்கள் உண்டு. முதலாவதாக, இந்த அதிகாரங்கள் மிகுந்த பயத்தை கொடுக்கக்கூடிய செய்திகளை கொண்டிருப்பதனால் அநேகர் இந்த அதிகாரங்களை வாசிப்பது கிடையாது. இரண்டாவதாக, இந்த அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சம்பவங்கள் மனித சமுதாயத்திற்கு நேரிடும் மாபெரும் அழிவை குறித்து பேசுகிறது. ஆகவே சோர்வுடனும் எப்பொழுதும் துக்கத்துடன் இருக்கும் மக்கள் இந்த அதிகாரங்களை விருப்பத்துடன் வாசிப்பது கிடையாது. ஆனால் சில மக்கள் மிகவும் ஆர்வத்துடன் இந்த அதிகாரங்களை வாசிப்பார்கள். இருந்த போதிலும் அவர்கள் வாசித்த பகுதிகளை அவர்களால் புரிந்து கொள்ள முடிவதில்லை. இதற்கும் சில காரணங்கள் உண்டு. முக்கியமாக இந்த அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள மூன்று விதமான நியாயத்தீர்ப்புகளை குறித்து அநேக சந்தேகங்கள் அவர்களிடத்தில் காணப்படுகின்றன. சிலர் இந்த அதிகாரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முத்திரைகள் உடைக்கப்படும் போது ஏற்படும் நியாயத்தீர்ப்பு, எக்காளங்கள் ஊதும் போது ஏற்படும் நியாயத்தீர்ப்பு மற்றும் கோப கலசங்கள் ஊற்றப்படும் போது ஏற்படும் நியாயத்தீர்ப்பு ஆகியவை வெவ்வேறு காலகட்டங்களில் ஏற்படும் நியாயத்தீர்ப்புகள் என்று கூறுகின்றனர். ஆனால் வேறு சிலர் இந்த மூன்று விதமான நியாயத்தீர்ப்புகளும் தொடர்ச்சியாக நடைபெறும் செய்திகளாகும் என்று கூறுகின்றனர். மேலும் மகா உபத்திரவ காலத்தில் இடம்பெறும் துன்பத்தின் அதிகரிப்பை விளக்கி கூறுவதற்காகவே இந்த மூன்று விதமான உருவக மொழிகளும் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்று கூறுகிறார்கள். அன்பானவர்களே, முத்திரை உடைத்தல், எக்காளம் ஊதுதல், கோப கலசம் ஊற்றுதல் போன்ற மூன்று உருவக மொழியில் கூறப்பட்ட நியாயத்தீர்ப்புகள் தொடர்ச்சியாக நடைபெறும் நிகழ்ச்சிகளாகும். இந்த உருவக மொழிகள் மகா உபத்திரவ காலத்தின் துன்பத்தின் அதிகரிப்பையே நமக்கு விளக்கி கூறுகிறது. இந்த துன்பத்தின் அதிகரிப்பை, அதாவது மகா உபத்திரவத்தின் காலத்தில் ஏற்படும் உபத்திரவத்தின் அதிகரிப்பை கூறும் மூன்று உருவக மொழிகள் வெளிப்படுத்தின விசேஷத்தில் தொடர்ச்சியான அதிகாரங்களில் இடம்பெறவில்லை. மகா உபத்திரவத்தை பற்றிய முதல் உருவக மொழியானது ஆறாம் அதிகாரத்திலும், இரண்டாம் உருவக மொழியானது எட்டாம் ஒன்பதாம் அதிகாரங்களிலும், மூன்றாம் உருவக மொழியானது பதினாறாம் அதிகாரத்திலும் இடம்பெற்றுள்ளது. மற்ற இடைப்பட்ட அதிகாரங்களில், அதாவது ஏழாம் அதிகாரம் பத்து முதல் பதினைந்தாம் அதிகாரங்கள் மற்றும் பதினேழு முதல் பத்தொன்பதாம் அதிகாரங்கள் ஆகியவற்றில் மகா உபத்திரவ காலத்தின் நியாய தீர்ப்புகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் அங்கு குறிப்பிடப்பட்டுள்ள நிகழ்ச்சிகள் ஒரு தொடர்ச்சியான முறையில் எழுதப்படவில்லை.
ஆகவே மகா உபத்திரவ காலத்தில் இடம்பெறும் நிகழ்ச்சிகளை நாம் வரிசைப்படுத்தி கூறுவது என்பது சற்று கடினமான காரியம்தான். எனினும் இடைப்பட்ட அதிகாரங்கள் கூறுகின்ற சம்பவங்கள் யாவும் மகா உபத்திரவ காலத்தில் ஏற்படும் நியாயத்தீர்ப்புகளுடன் தொடர்புடையதாய் காணப்படுகிறது. மேலும் இந்த அதிகாரங்களில் இடம்பெற்றுள்ள சம்பவங்கள் யாவும் மகா உபத்திரவ காலத்தில் காணப்படும் உபத்திரவத்தின் தன்மைகளை குறித்தும் உலகத்தில் இடம்பெறும் செயல்களை குறித்தும் விளக்கி கூறும் வியாக்கியான அதிகாரங்களாய் இருக்கின்றன. பயபக்தியோடு பரிசுத்த ஆவியானவரின் ஒத்தாசையோடு இந்த அதிகாரங்களை வாசிப்போம். உலகத்தின் இறுதி நாட்களை குறித்தும் திருச்சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின் இடம்பெறும் காரியங்களை குறித்தும் பல உண்மைகளை அறிந்து கொள்வோம். பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு இந்த அதிகாரங்களை வாசிக்கும்போது எவ்வித கடினமும் இன்றி இந்த அதிகாரங்களை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் வளர்ச்சி அடைய முடியும். அன்பானவர்களே, லவோதிக்கேயா திருச்சபைக்கு எழுதப்பட்ட செய்தியானது இன்றும் நமக்கு பொருத்தமாகவே காணப்படுகிறது. இயேசு இன்றும் வாசற்படியில் நின்று தட்டி கொண்டிருக்கிறார். நாம் நம் இதய கதவை திறந்து அவருக்கு இடம் கொடுப்போமானால் ஜெயங்கொண்டு என்றென்றைக்கும் அவரோடு வாழ்வோம்.
இந்நிகழ்ச்சியை கேட்ட உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். இந்நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாகும் வேத பாடங்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ள இலவச துணை நூல் தயாராக உள்ளது. தேவைப்படுவோர் எழுதி பெற்றுக்கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஏழு, கீழ்ப்பாக்கம், சென்னை பத்து, தமிழ்நாடு.